Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவின் மாநில செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த டீலிமிட்டேஷனை ஒட்டியே தமிழ்நாட்டுல இன்னொரு போராட்டம் நடக்குது அப்படின்னா அது மூன்றாவது மொழிக்கு எதிரான அந்த போராட்டம், மும்மொழி கொள்கையை எதிர்த்து நடக்கக்கூடிய அந்த போராட்டம். இந்த மீட்டிங்லயுமே அதனுடைய எதிரொலிப்பு இருந்ததாக நான் பார்த்தேன். என்னன்னா அந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இரு மொழியில மட்டும்தான் கெஸ்டுகளோட பேர்கள் இருந்துச்சு. அதுலயுமே ஆங்கிலத்துல அவங்களோட பேரும் அவங்க தாய்மொழியில அவங்களுடைய பேர்கள், கெஸ்டோடைய பேர்கள், உதாரணமா ரேவந்த் ரெட்டி அப்படின்னா தெலுங்குலையும், பஞ்சாபுடைய முதலமைச்சருக்கு வந்து பஞ்சாபிலையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தாய்மொழியிலேயே வந்து நேம் கார்டு போட்டிருந்ததா பார்க்க முடிந்தது. இது எப்படி பார்ப்பது? ஒன்றிய அரசு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் மாநிலங்கள் கிட்ட அப்படின்றதுக்கு இந்த மீட்டிங்கே தமிழ்நாடே ஒரு மெசேஜா சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
அதாவது தமிழ்நாடு ஆரம்ப காலம் தொட்டு இந்தியாவுக்கான ஜனநாயகம், சமத்துவம், கூட்டாட்சி தத்துவம் இதையெல்லாம் எப்படியெல்லாம் நடந்துக்கணுங்கிறத கிளாஸ் எடுத்த ஒரு மாநிலம். நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அழைக்கிறார், திமுக தலைவர் அழைக்கிறாருங்கிறதுனால கிட்டத்தட்ட ஏழு மாநிலத்தினுடைய பிரதிநிதிகள் கூடி வராங்க. நீங்க அதை யோசிச்சு பார்த்தோம்னா அதனுடைய பிரம்மாண்டம் புரியும். நீங்க வந்து அகாலிதளம் வந்து அனந்தாபூர் சாஹிப் செயல் திட்டம்னு கொண்டு வந்த ஒரு கட்சி. அந்த காலத்திலிருந்து வலுவான ஒரு மாநில சுயாட்சிக்கான சாம்பியன் அவங்க. இடையில bjp க்கு போய் தங்களுடைய ரூட்டை விட்டுட்டாங்க, தங்களுடைய ஐடியாலஜி எல்லாம் விட்டுட்டாங்க. இன்னைக்கு அவர்கள் மீண்டும் மாநில சுயாட்சியை நோக்கி, தங்களுடைய ஐடியாலஜியை நோக்கி திரும்பி வந்திருக்கிறார்கள். அது ஒரு செய்தி. அப்படிப்பட்ட அகாலிதளமும் ஆம் ஆத்மியும் எதிரெதிரான கட்சிகள், சொந்த மாநிலத்துல கூட சேர்ந்து நிக்க மாட்டாங்க. அதே கதை தான் காங்கிரசுக்கும் ஆஹ் இவங்க பிஜு ஜனதா தளும் சேர்ந்து நிக்க மாட்டாங்க. தெலுங்கானாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரேவந்த் ரெட்டி காங்கிரசும் கேடிஆரும் வந்து போன வாரம் வரைக்கும் கூட மிக கடுமையாக கொச்சையாக ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டவர்கள். சாவுக்கு காத்திருக்கேன்னு இந்த தரப்புல இருந்தும் அந்த தரப்புல இருந்தும் மாறி மாறி பேசிக்கிட்டவங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா நின்னதா வரலாறே கிடையாது. அப்போ கேரளாவோட அது சாத்தியம். நீங்க வந்து கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் ஒரு காமன் ஐடியாக்காக சேர்ந்து வருவாங்க. இது தவிர வேற எந்த மாநிலத்திலையும் அப்படியாக சேர்ந்து வரக்கூடிய ஒரு சூழல் கிடையாது. இன்னைக்கு பஞ்சாபில் ரெண்டு எதிர்கட்சிகளை, ஒருவரை ஒருவர் சீண்டிக் கொண்டே இருக்கக்கூடிய கட்சிகளை, அதே போல ஒடிசாவினுடைய ரெண்டு எதிரெதிர் துருவங்களை, தெலுங்கானாவினுடைய ரெண்டு எதிரெதிர் துருவங்களை ஒரே ஹாலுக்குள்ள ஒன்னா உட்கார வச்சு ஒரு காமன் காசுக்காக ஒன்றிணைந்து தீர்மானம் போட முடியுங்கிறத நிகழ்த்தி இருக்கிறாங்கல்ல. இது அந்த கட்சி ஆளக்கூடிய, அந்த கட்சிகள் கூட வச்சக்கூடிய மாநில மக்களால் கூட முடியாததை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முடித்து காட்டியிருக்கிறார். இப்ப இந்த பிரம்மாண்டம் ஏன் வருது, அவருடைய அவருடைய பேச்சையும் அழைப்பையும் ஏன் இவ்வளவு மதிச்சு வராங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். கடந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக அவர் முன்னெடுத்த போராட்டங்கள் இருக்குல்ல, அவ்வளவு போராட்டங்கள் செய்திருக்கிறார். காஷ்மீருக்கு ஆதரவாக டெல்லியில போய் திமுக போராடணும்னு என்ன அவசியம்?
ஆனால் அந்த போராட்டத்தை திமுக முன்னெடுத்தது. மணிப்பூருக்கு இன்னைக்கு முதலமைச்சர் கவலைப்பட்டிருக்கிறார், மணிப்பூருக்கு எம்பிக்கள் இல்லாதனாலதான் அவங்க வாய்ஸ் இல்லை அப்படின்னுட்டு. ஆனால் அந்த குரலையும் திமுக நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருக்கிறது. இவ்வளவு தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு போராடி கொண்டிருக்கிற இதே காலகட்டத்தில் நேற்று திமுகவினுடைய எம்பி வில்சன் அவர்கள் ஒரு பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார். முந்தா நாள் என்னன்னா, மணிப்பூரினுடைய சீரமைப்புக்கான நிதியை கூடுதலாக நீங்கள் ஒதுக்க வேண்டும் அப்படின்னுட்டு அந்த குரலை திமுக தான் எழுப்பியிருக்கிறது. பஞ்சாப் விவசாயிகளுக்கான பிரச்சனைனாலும் திமுக குரல் கொடுத்திருக்கிறது. சிஏவுக்கு ஒரு பிரச்சனைனாலும் tamil இந்தியா முழுக்க திமுக ஒரு ஒரு பிரச்சார ஒரு கட்சியாக இருந்திருக்கிறது. அப்ப நாடு முழுக்க எந்தெந்த மாநிலங்கள்லாம் பாதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நான் நிக்கிறேன் அப்படிங்கிறதை தொடர்ச்சியாக உறுதி செய்து வந்ததனால் அவர் வந்து ஒரு நேஷனல் லீடரா மாறி இருக்கிறார். ஒண்ணு. ரெண்டாவது, அவர் சொன்னா சரியா இருக்கும் அப்படிங்கிற அந்த கிரெடிபிலிட்டி வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மீது மற்ற மாநிலங்களுக்கும் மற்ற மாநில கட்சிகளுக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம சேர்த்து பார்க்கணும். இன்னொன்னு, அவர் முன்வைக்கக்கூடிய ஐடியாலஜிக்கு அந்த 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 கான்செப்ட்ல ஒரு நேர்மை இருக்குங்கிறத அவர்கள் புரிந்து கொண்ட காரணத்தினாலதான் இவ்வளவு பேரு அணி திரண்டு வந்திருக்கிறார்கள். சோ ஒரு டாலஸ்ட் லீடரா நீங்க இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி யாரு கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு? யார் அவர் வந்து அவர் பேச்ச வந்து அவருடைய அழைப்பை வந்து செங்கோட்டையனே வந்து கேட்கறது கிடையாது. நீங்க செங்கோட்டையன் குறித்து கேட்டா நீ அவர்கிட்ட போய் கேளுங்கிற நிலைமையில தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காப்புல. அந்த இடத்திலிருந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அடைந்திருக்கக்கூடிய இந்த உயரம், அவருக்கான கிரெடிபிலிட்டி, அவர் முன்வைக்கக்கூடிய தத்துவத்தின் பலம், இதெல்லாம் புரியும். நீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு மீட்டிங்கை இன்னைக்கு நம்ம ஹோஸ்ட் பண்ணிருக்கோம். ஸோ இதை வந்து இவங்களால பொறுத்து கொள்ள முடியல எதிர்கட்சிகளால. அதனால ஏதாவது சண்டை வருமா, அது வருமா, இது வருமா அப்படின்லாம் பார்த்தாங்க. ரொம்ப டாக்டிக்கலா தத்துவ அடிப்படையில் அதை முறியடிச்சிருக்கிறார். இருமொழி கொள்கை தான் அப்படிங்கிறத மீண்டும் நாம முறியடிச்சிருக்கிறோம், உறுதி பண்ணிருக்கிறோம். அதாவது திமுக வந்து என்னைக்குமே ஆஹ் தன்னுடைய மொழியை பிறர் மீது திணிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கிடையாது, சொல்லிக் கொடுக்க தயாரா இருந்திருக்கும். திமுகவினுடைய போராட்டங்கள் எல்லாமே வந்து பட்டியலிடப்பட்ட எல்லா மொழிகளுக்குமான போராட்டமாக தான் இருந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்தந்த மொழிகள்லாம் பட்டியலிடப்படவில்லையே என்கிற அக்கறையோடு பல மொழிகளை அந்த பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை திமுக முன்வைத்திருக்கிறது. அப்ப அந்த பின்புலத்திலிருந்து பார்த்தா லாங்குவேஜ் ரைட்ஸ் அப்படிங்கிறது வெறும் நம்முடைய மொழிக்கான ரைட் மட்டும் கிடையாது. இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய சொந்த தாய்மொழியில் பேச வேண்டும், அந்த உரிமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த இடத்துல இருந்து தான் வருது. அதை இன்னைக்கு உறுதி பண்ணியிருக்கோம். நீங்க இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையான்னு வரும்பொழுது இருமொழி கொள்கையில ஒரு அறிவார்ந்த லாஜிக் இருக்கும். என்னுடைய மொழி ஒண்ணு, இன்னொன்னு நான் உங்ககிட்டயும் பக்கத்து மாநிலத்துக்காரன்ட்டையும் பக்கத்து நாட்டுக்காரன்ட்டையும் கம்யூனிகேட் பண்றதுக்கு ஒரு காமன் லாங்குவேஜ். அப்போ ரெண்டு லாங்குவேஜ். மூணு மொழி கொள்கைங்கிறதுக்கு என்ன லாஜிக் இருக்கு?
நான் என்கிட்ட பேசுறதுக்கு என் தாய்மொழி இருக்கு, மத்தவங்கள்ட்ட பேசுறதுக்கு ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் இருக்கு. அந்த மூணாவது மொழி எதுக்கு? அது அப்ப என்ன பிரச்சனைனா, ஏன் மூணுன்னு நிறுத்துறீங்க? நாலு மொழி கொள்கை, நாற்பது மொழி கொள்கை, நானூறு மொழி கொள்கை வரலாம்ல. இப்ப ரெண்டு மொழிங்கிறதுக்கு ஒரு லாஜிக்கல் ரீசன் இருக்கு, மூணுக்கு ரீசனே இல்லை. ஹிந்தியை திணிக்க வேண்டும் என்பதை தாண்டி வேற ரீசனே அதுல கிடையாது அப்படிங்கிறத இன்னைக்கு அம்பலப்படுத்திருக்கோம். ரெண்டு மொழியை வச்சு எல்லாரும் கம்யூனிகேட் பண்ண முடியுங்கிறத காட்டியிருக்கோம். இதை விட முக்கியமான விஷயம், டெக்னாலஜி வந்து ஒரு மொழிக்கான தேவையே இல்லாம பண்ணிடுங்கிறது பண்ணிடுதுங்கிறத இன்னைக்கு நிரூபிச்சிருக்கோம். லைவ் டிரான்சாக்ஷன், அதாவது இன்ட்ராக்ஷன் வந்து அப்படியே சைமல்டேனியஸ் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கோம். எல்லா ஒரு நான்கு ஐந்து மொழிகள்ல அவரவர் தாய்மொழியில பட்டன் ஒன்னு, பட்டன் டூ, பட்டன் த்ரீ நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா நீங்க கேட்க விரும்புகிற மொழியில் பேசிக் கொண்டிருக்கும் போதே நாம வந்து அந்த கருத்துக்களை அவரவர் மொழியில கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத இந்தியாவுல இருக்கக்கூடிய பாஜக உள்ளிட்ட மொழியை திணிக்கக்கூடிய சக்திகளுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் சேர்த்தே பாடம் எடுத்திருக்கிறோம். நேத்து அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமானது. ரெண்டு, ஒண்ணு வந்து அஹ் அந்நிய மொழியை நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதுதான் பூனைக்குட்டி வெளில வந்துடுச்சுங்கிறது. மூணு மொழி மூணு மொழி நீங்க பிரெஞ்சு படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் அந்நிய மொழின்னு ஒதுக்கி வைக்கிறது. இன்னொன்னு இந்திய மொழியா. அப்ப இந்திய மொழி என்கிற பெயரில் இவர்கள் திணிக்க விரும்புவது இந்தியை தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியும் அந்நிய மொழி தான், ஆங்கிலமும் அந்நிய மொழி தான். இந்தியை விட எங்களுக்கு ஆங்கிலத்துல அனுகூலங்கள் அதிகம். எங்களை வந்து அவங்க வந்து நிறைய வாய்ப்புகளை வளத்தை அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க இந்த ஐம்பது ஆண்டுகள்ல. ஆங்கிலம் படிச்சதாலதான் இன்னைக்கு உலகம் முழுக்க கோல வச்சு முடியுது. அப்ப ரெண்டு அந்நிய மொழியில எதை சூஸ் பண்றதுன்னு கேட்டா நான் ஆங்கிலத்தை சூஸ் பண்ணுவேன். இதுதான் தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளின், தமிழ்நாட்டினுடைய பெற்றோரின் முடிவு. இதை வந்து யாரும் எந்த வகையிலும் மாற்ற முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, பல முறை வந்து தமிழ்நாட்டு எம்பிக்கள் ஆங்கிலத்தில் கடிதம் எழுதினால் கூட பதில் கடிதம் வந்து இந்தியில தான் இருக்கும். அவர்களுக்கு தமிழ்ல, இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ எழுத மாட்டாங்க. கண்டிப்பாக இந்தியில தான் எழுதுவாங்க. அதை கேட்டா இல்ல இதுதான் சட்டம் சொல்லுது அப்படிங்கிறது. இந்த உள்துறை அமைச்சகத்துல நிறைய பரிந்துரைகள் அப்பப்போ வரும். இந்தியை எப்படி எல்லாம் மேம்படுத்துறது, இந்த ஹிந்தி திவாஸ்னு கொண்டாடுவாங்க. செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி நினைக்கிறேன், அண்ணா பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுவாங்க. அப்போ ஒரு துறையில் கம்யூனிகேஷனை வந்து இந்தியில தான் மேற்கொள்ளணும், அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதிகப்படுத்தணும். பத்து பர்சன்ட் இந்த வருஷம், பதினஞ்சு பர்சன்ட் இந்த வருஷம், இருபது பர்சன்ட் டார்கெட் பிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி ஒவ்வொரு துறையிலும் இந்தியை புகுத்துவதற்கு சட்டம் போட்ட ஒரு ஒரு உள்துறை அமைச்சர் இன்னைக்கு வந்து நான் எல்லா மாநிலங்களோடும் அவரவர் தாய்மொழியிலேயே உரையாட போறேன் அப்படின்னு சொல்றாருன்னா திமுக பற்ற வைத்த நெருப்பு இந்தியா முழுக்க பத்தி எரியுதுன்னு அர்த்தம். இது வெறும் இன்னைக்கு டீலிமிட்டேஷன்ல வந்து நிக்குது, டீலிமிட்டேஷனோட இது நிக்க போறது அல்ல. நாளைக்கு மொழி உரிமைக்காக, மாநில உரிமைக்காக, நிதி உரிமைக்காக அந்த போராட்டம் தொடரும். இன்னைக்கே அதை வந்து ரேவந்த் ரெட்டி தொடங்கி வைத்திருக்கிறார். அதை வந்து நிதி உரிமை பற்றியும் நாம் பேச வேண்டும்ங்கிற புள்ளியை அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். அவர் ஒருபடி மேல போய் அடிச்சிருக்கிறார். இருபத்தி நாலு பர்சன்ட் தான் தென்னிந்திய மாநிலங்களுக்கு கொடுக்குறீங்க, அதை முப்பத்தி மூணு பர்சன்டா நீங்க அதிகப்படுத்தணும்னு கேட்டிருக்கிறார். ஏன்னா பெஸ்டா பண்றவங்களுக்கு இன்சென்டிவ் கொடுங்க, நாங்க மக்கள் தொகை கட்டுப்படுத்தணும், எங்களுக்கு இன்சென்டிவ் கொடுங்கிற கேள்வி நியாயமான கேள்வி. இன்னொரு முக்கியமான இடம், இவங்க எல்லா இடத்துலயும் மெரிட் மெரிட்னு பேசுவாங்க. எப்பெல்லாம் நம்ம இடஒதுக்கீடு கேட்கிறோமோ, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நாங்க ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல இருக்கோம், ஏன் ஏன் வந்து இடஒதுக்கீட்டை இருபத்தி ஏழு பர்சன்டா நீங்க சுருக்கி வச்சிருக்கீங்க, பட்டியலினத்தோர் வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி இடஒதுக்கீட்டு அளவை உயர்த்துங்க அப்படின்னு கேட்டோம்னா, இல்ல இல்ல மெரிட் பாதிக்கப்படும், ஜெனரல் கோட்டாக்கு நமக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறாங்க. இப்ப மெரிட்டுங்கிறது என்ன? பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ற ஒருத்தன் பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக தானே நீங்க வந்து ஜெனரல் கோட்டான்னு ஒண்ணு இது பண்ணி வச்சிருக்கீங்க. பிசிக்கு ஏத்த மாதிரியும் எஸ்டிக்கு ஏத்த மாதிரியும் எஸ்டிக்கு ஏத்த மாதிரியும் எண்ணிக்கை ஏத்தாம வச்சிருக்கீங்க. அதையே மாநிலங்களுக்கும் பொருத்தி பார்க்கலாம்ல. பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கோம்ல, எங்களுக்கான மெரிட் பாதிக்கப்படுது இல்ல, அப்ப வந்து எங்களுக்கு நீ இடத்தை அதிகப்படுத்தி தானே கொடுக்கணும். இப்ப இந்த கேள்வியை நாம் அடுத்தடுத்து கேட்க வேண்டியிருக்கிறது. இது வந்து மாநில சுயாட்சியினுடைய வரலாற்றில், தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில், மிக மிக குறிப்பாக திமுகவினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான நாள், ஒரு திருப்பு முனையான நாள். இந்தியாவினுடைய டாலஸ்ட் லீடர்ல வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒருவராக நிற்கிறார். இது எல்லாத்தை விட முக்கியம், modi வந்து எல்லாரையும் தோற்கடிச்சிருக்கிறார். எல்லார் கூடயும் முட்டி மோதி ஏதோ ஒரு முறையாவது தோற்கடிச்சிருக்கிறார். modi இதுவரை தோற்கடிக்கவே தோற்கடிக்காத ஒருவர், modi யால் தோற்கடிக்க முடியாத ஒரு தலைவர் இருக்கிறார்னா அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். அதனாலதான் இந்த கிரெடிபிள் ஃபேக்டர் எல்லாம் அவர் மேல வருது. அவர் பின்னால் இவ்வளவு மக்கள் அணிவகுக்கிறார்கள், இவ்வளவு தலைவர்கள் அணிவகுக்கிறார்கள்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, அதாவது நீங்க பேசும்போதே சொன்னீங்க இது மிகப்பெரிய அளவுல தலைவர்களை திரட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இந்தியா கூட்டணி உருவாவதற்கும் அடித்தளமிட்டவர் அவருடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். அதே போல இப்ப டீலிமிட்டேஷனுக்கு எதிராகவும் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை திரட்டி இருக்கிறாங்கல்ல, இது எத்தகைய ஒரு பதற்றத்தை ஒன்றிய அரசுக்கு ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்க குறிப்பிட்டதை போல ரேவந்த் ரெட்டி அவர்கள் டீலிமிட்டேஷனை தாண்டி வரி பகிர்வு குறித்தும் பேசுறார். முதலமைச்சருமே தன்னுடைய உரையில வந்து இந்த டீலிமிட்டேஷனால நம்மளுக்கு வரி கிடைப்பதும் குறையும், பெண்கள் பாதிக்கப்படுவாங்க, மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க, விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பட்டியலையும் போட்டிருக்கிறார். அப்ப இது bjp க்கு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துமா இந்த கூட்டம் என்பது?
இல்ல, ஆக்சுவலா நிச்சயமா பதட்டத்தை ஏற்படுத்தும். அந்த பதட்டத்தோட விளைவு தான் நேத்தி அவர் நான் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் அந்தந்த மாநில மொழிகள்லயே கடிதம் எழுத போறேன் அப்படின்னு சொன்னது. நீங்க வந்து இது எவ்வளவு பெரிய பதட்டம்ங்கிறத அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ரைடுகள், modi யினுடைய கால்கள் நடுங்கும், அதன் விளைவாக இடி, ஐடி, சிபிஐ இதெல்லாம் இன்றைக்கு கலந்து கொண்டவர்கள் மீது பாயும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்க எதிர்பார்க்காம இல்லை, அதெல்லாம் நடக்கும். அதற்காகலாம் ஓய்ந்து போறதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்பு அவர்கள் இந்த மாயாஜாலத்தை எல்லாம் காட்டினார்கள், இதை விட கடுமையாக காட்டினார்கள். அதனால அது குறித்தெல்லாம் பயப்படுறது இல்லை. இது என்ன பிரச்சனை அப்படின்னா, வெடித்து கொண்டிருக்கிற எரிமலையை வந்து ஒரு வாளியில தண்ணி எடுத்துட்டு போய் அணைச்சிடலான்னு அண்ணாமலை என்கிற கோமாளி சுற்றி கொண்டிருக்கிறார். இதனுடைய உண்மையான வீரியமும் இதனுடைய உண்மையான தாக்கமும் modi க்கும் அமித்ஷாவுக்கும் நல்லா தெரியும். அது கோமாளி அண்ணாமலைக்கு தெரியாம இருக்கலாம். நான் வந்து எப்படியாவது இதுல தண்ணியை ஊத்தி அணைச்சிருவேன் அப்படின்ட்டு உள்ள வரலாம். இது வெடிக்க போகிற எரிமலைங்கிறது ஒன்றிய பாஜகவுக்கு நன்றாக தெரியும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு அரிய தகவலை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக்கொண்டீங்க. ரொம்ப நன்றி.